இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷ்வா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
I B C Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுகிறார். இதன் பொருட்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவருடைய பலாபலன்கள் மாறுபாடு ஏற்படும். ஸோ அவர்கள் அவர் வந்து ரிஷபராசியில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியை பார்க்க இருக்கிறார், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்க இருக்கிறார், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக மூன்று ராசிகளை அவர் நன்மை செய்ய போகிறார். மற்ற ராசிகளுக்கு, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக அவர் இருக்கின்ற இடத்துக்கு எட்டாம் இடமாக போகிறார். தனுசு ராசிக்கு ஆறாம் இடமாக போகிறார். இப்படி சஷ்ட அஷ்டகமாக துலாம் மற்றும் தனுசு ராசிக்கு மாற இருக்கிறார். ஸோ இதை என்னுடைய பலாபலன்களை முழுமையாக தனித்தனியாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம். ஸோ கும்பராசி பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியது தான் கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இதுவரை இருந்த குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு சென்று ராசிக்கு பத்தாம் வீட்டையும் பனிரெண்டாம் வீட்டையும் ராசிக்கு எட்டாம் வீட்டையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். மேலும் சனி பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறார் ஜென்ம சனியாக. எனவே ஏழரை சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு வந்து ஜென்ம சனியினுடைய தா ஏழரை சனியில் ரெண்டரை வருஷம் கடந்துட்டீங்க, இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது. அதில் ஜென்ம சனி உங்களுக்கு இப்போ நடந்துகிட்ருக்கு. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேச ராசியும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியும், பத்தாம் பார்வையாக விருச்சிகத்தையும் பார்த்து வருகிறார். இதுதான் கும்பராசினுடைய கோச்சார தற்போதைய நிலை. முதல்ல நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கங்கள்லாம் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஓரளவு பொருளாதார வளர்ச்சி இருக்கும், தொழில் நல்லபடியாக மேலோங்கும். அதே போல் ராசிக்கு எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால கும்பராசிக்காரங்க வெளிநாட்டில் ஏதாவது பிஆர் வாங்கணும், பிஆர் வெளிநாட்டிலே சிட்டிசன் ஆகணும், வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும். அதே போல் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வெளிநாட்டில் இருக்கவங்க இந்தியாவில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்ல வெளிநாட்டில் இருக்கவங்க வெளிநாட்டிலே ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறதுக்கெல்லாம் இந்த காலம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமையும். மேலும் பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பா குரு பகவான் பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் பஞ்சனை சுகம், திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். முதல் திருமணம் த தவறி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு மீண்டும் ரெண்டாவது திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. கும்பராசியை பொறுத்த மட்டில் உங்கள் ராசியில் இப்போ சனி பகவான் இருக்கிறதுனால அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் கொஞ்சம் இரவு பகல் போலாமல் கடுமையாக உழைக்க வேண்டும். எதிலும் நிதானம், மனதில் ஒரு தயக்கம், தெளிவற்ற தன்மைகளோடு காணப்படுவீர்கள். உத்தியோகம், செல் செயல் வேகம் எண்ணி துணிக என நினைத்தாலும் அவற்றை செயலில் காட்டும் தருணம் சற்றே ஸ்லோவாக தான் இருக்கும், பின்னடைவாகவே இருக்கும். ராசிநாதன் ராசியில் அமர்ந்ததும் பூர்ண பலத்துடன் விளங்குவதாலும் நிதானம், பொறுமை, தயக்கம் எல்லாவற்றிலும் ஒருவித சந்தேகத்துடன் ஒரு ஒரு செயல் பண்ணுறோம் வெற்றி அடையுமா வெற்றி அடையாதான்ற ஒரு தயக்கமும் ஒரு தன்னம்பிக்கை இல்லாத நிலையும் இருக்கும். இதெல்லாம் மாறணும். குடும்பத்தில் வார்த்தைகளால் நிதானம் இழக்காமல் சமயோசித்தமாக அடுத்தவர்களின் கூற்றின் சாமர்த்தியமாக கவனித்து தர்ம சங்கடங்களை சமாளிக்க வேண்டும். உங்களுக்கு சத்ரு உங்களின் வார்த்தைகளே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செயல் திறமை, கடின உழைப்பு, சுய கௌரவத்தை பாதிக்காத வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கொண்ட செயல்கள் முக்கியத்துவம் அளித்து நிறைவேற்றி பாடுபட வேண்டும். அதுதான் உங்களின் பலம் பலகீனம். கீதை கூற்று போல எது பலமோ அது பலகீனமாகும். தனவரவு எல்லா விதமாயினும் அன்றாட தேவைகள் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய விதம் கிட்டும். கையிருப்பு சேமிப்பு கொள்ள இயலாது. சுப செலவுகள், ஆடம்பர வஸ்துக்கள் வாங்குவது போன்றவற்றை நடைபெறும். வீண் விரயங்கள் உண்டாகும். சகோதரர் உறவினர்களால் மனசஞ்சலம், வருத்தம், வாதங்கள் உண்டாக வாய்ப்புகள் உண்டு என்பதால் அமைதியுடன் ஒதுங்கி செல்வது சிறப்பு. வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க புதுப்பிக்க செய்வீர்கள். தாய் வகையில் உறவுகள் சிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வலதுகண் மற்றும் நெஞ்சி சளி இது போன்ற தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நலத்தில் கொஞ்சம் கவன கவனமாக இருக்க வேண்டும். உடல்நலம் கெட்டால் அப்பப்போ மருத்துவ சிகிச்சை செய்து சீராக்க வேண்டும். கணவன் மனைவி உறவில் அடுத்தவர்களின் தலையீட்டை ஏற்படாமல் பார்த்து கொள்வது நலம். கௌரவம் புகழ் உண்டு. உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமை, அலைச்சல், அலைக்கழிப்பு, மேலதிகாரிகள் நெருக்கடியால் மன உளைச்சல், சலிப்பு, வெறுப்பு ஏற்பட்டு தர ஏற்படக்கூடிய ஒரு இது இது ஒரு காலம். அப்படியாப்பட்ட காலம். கடமை தவறாது பணி செய்க. தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் வெற்றியடையும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் எதிலும் கவனமுடன் நிதானமுடன் இருந்தால் வெற்றி நிச்சயம். பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் பார்க்கறதுனால வெளிநாட்டில் இருக்கணும், வெளிநாட்டிலே சிட்டிசன் ஆகணும், வெளிநாட்டில் நிரந்தர குடிமை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். அவிட்ட நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகம் பொறுப்பில் சில தவிர்க்க முடியாத தடுமாற்றம், வீண் வாக்குவாதம், தனப்பற்றாக்குறை, ஆடம்பர வஸ்துக்கள் வாங்கி வீண் விரயம் செய்தல் போன்றவற்றை ஏற்படும். உடன் இருப்பவர்களில் மனசஞ்சலம், குழப்பம் உண்டாகும். அடுத்தவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை ஒதுங்கி வைத்தால் பல சங்கடங்களில் இருந்து விடுபடலாம். பிள்ளைகளிடமும் கணவரிடமும் வார்த்தைகள் கனிவை காட்டி அவைகள் உங்களுக்கு பக்கம் திரும்ப முயலுங்கள். விட்டு கொடுத்து செல்வதே சால சிறந்தது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மார்பகத்தில் முழங்கால், முதுகு தண்டுவாடம் போன்றவற்றை உபாதை ஏற்படலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்தரம் உயர்த்தி கொள்வது நல்லது. நண்பரை நல்ல நண்பர்களை தேர்வு செஞ்சு பழகுங்க. போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கவனம், தடமாறம் தடுமாற்றம் ஏற்படும். உடன் இருப்பவர்களால் ஏமாற்றம் படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் அணுகாமையுடன், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்காமல் டிலே பண்ணுறது தப்பு. அரசியலில் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் டக்கு டக்குன்னு எடுங்க.
சதயம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கத்தில் பிறந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் குடும்ப நிர்வாகம் சிறந்து காணப்படும். வீண் விரயங்கள் செய்து மாட்டிக்காதீங்க. அத்தியாவசியத்துக்கு மட்டும் இந்த காலகட்டத்தில் செலவு செய்யுங்க. உங்களின் எண்ணப்பணி எண்ணப்படியே அனைத்தும் நடைபெற வேண்டும் என்று செயல்பட்டாலும் அவை சில சமயங்களில் இயலாமல் போகும். ஆதலால் உணர்ச்சி வயப்படுதல், சுய கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். பார்த்துக்கோங்க. அந்த நொடி பொழுதிலே ஒதுங்கி நின்று சென்று விடுவீர்கள். புத்திர சந்தானம் உண்டாகும். தேவைகள் அதிகமாகும். வருவாயை விட கூடுதல் தேவைகள் அதிகரிப்பால் தடுமாற்றம், முன்கோபம் ஏற்படும். பின்பு அதன் தேவைகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து தாங்களே அச்செயலுக்கு செயல் செய்து முடிக்க உறுதுணையாக விளங்குவீர்கள். வள்ளுவன் வாக்குப்படி கற்றதை சொல்ல தயக்கம் காட்ட மாட்டீர்கள். கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது போல சகோதர உறவு சுமூகமாய் விளங்கும். கடமைகளை சரிவர செய்து வருவீர்கள். கையில் வந்து பையிலே போட்ட காசு காணாமல் போயிடும். அதனால் இந்த டைமில் வரக்கூடிய செலவு வர வரவை விட செலவு ரெடியாக இருக்கும். அதனால் செலவுகளை பார்த்து பண்ணுங்க. முன்னேற்றம் அத்தியாவசியத்துக்கு தேவையான அளவு இருக்கும். கையிருப்பு கொள்ள முடியவில்லையே என்ற நிலை மாறும். கருத்து ஒற்றுமை தன் மனைவியுடன் நல்லபடியாக இருக்கும். மகிழ்ச்சி மகிழ்ந்து வாழலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் அந்நியனுடைய பேச்சை கேட்டு குடும்பத்துடன் சண்டை பண்ணாதீங்க. புகழ், கௌரவம், அந்தஸ்து அடைவீர்கள். சுருக்கமாக சொன்னால் மனைவி சொல்லே மந்திரம். ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று பூர்ண பலத்துடன் பெறுவதால் ஆரோக்கியம் சிறக்கும். தனபாவத்தில் ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால செலவுகள் பார்த்துக்கோங்க. காணல் நீர் போல் வரும், காணாமல் போயிடும். ஸோ அதனால் கையில் பணம் இருந்தால் வீடு, மனை, வண்டி, வாகனம், ஒரு தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள், ஒரு தொழிலுக்கு தேவையான மிஷினரிஸ் இதெல்லாம் வாங்கி போடுறது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு முடிவாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்க வேண்டியிருந்தாலோ, புதுப்பிக்க பராமரிப்பு செலவு இருந்தாலோ அதெல்லாம் செஞ்சிருங்க கையில் பணம் இருந்தால். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் புகழ், கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு செல்வாக்குடன் சிறந்து பலன் பெறுவீர்கள். ஆன்மீக பயணம் உண்டாகும். பெரியோர்களின் மதிப்பு கூடும். தந்தை வழியில் ஆதாயம் தென்படும். உங்களின் அறிவு ஆற்றல் தகுந்த இடத்தில் யுத்தி, புத்தி, ஸ்ருதி சமயோசித்த குணம் பயன்பாட்டிற்கு வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல சிந்தனை குணமுடன் செயல்திறமையுடன் அனைவரும் மதி அனைவரிடத்திலும் எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை விளங்குவீர்கள். நினைத்ததை முடிக்கும் வரை கண்டிப்பும் உறுதியும் கொண்டு செயல்படுவீர்கள். எந்த சூழ்நிலையிலும் எதச்சையுடன் சமாளித்து சமாளிப்பது போல் காரியங்களை கணக்கச்சிதமாக நடந்து கொண்டு புகழ் பெறுவீர்கள். ஆடம்பங்க ஆடம்பரங்களை கட்டுப்படுத்தி கொள்வதே மிகச்சிறப்பு. நிர்வாகத்திறமை பணிகளில் நேர்மை, உண்மை, ஒழுக்கம், வெகு சிக்கனம் கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் வயதான பெற்றோர்கள் இருந்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு பாகப்பிரிவினை செய்து வைப்பீர்கள். கணவன் மனைவிகள் ஊழல்கள் இந்த டைமில் அதிகமாக இருக்கும். உடல் உபாதைகள் ஆண்களுக்கு ஏற்படும். இரத்தப்போக்கு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் பெண்களுக்கு ஏற்படும், பார்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளில் பணி ரொம்ப பணிவு இருக்க வேண்டும். யாரையும் மதிக்காமல் பேசக்கூடாது. கல்வியில் கவனம் செலுத்த தவறுதல் உண்டாகக்கூடிய காலமாக இருக்கும். நண்பர்களிடத்தில் தொலைபேசியிடம் பேசி, பெண்களோட ஆண்களாக இருந்தால் பெண்களோடையும், பெண்களாக இருந்தாலும் ஆண்களோடையும் பேசி டைமை வேஸ்ட் பண்ணுவீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. அரசியல் பொறுத்த வரைக்கும் உடன் இருக்கும் சத்துருக்கள் மூலமே மற்றவர்களுடன் தேவையில்லாத பகை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தை பொறுத்தவரை சனியினுடைய நட்சத்திரம், அதாவது சனியினுடைய ராசியில் குருவினுடைய நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் வந்து அறிவுத்திறன் பெற்று தான் செயல்படுவீர்கள். அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கு தனபலம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால ஜாக்கிரதையாக இருங்க. கண் பாவத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் குதர்க்கமான பேச்சுக்களை கையாளுவதில் கவனம் தேவை. சகோதரத்துவம் கொண்ட செயல்படுவீர்கள். சகோதர உறவுகள் சிறக்கும். சுகபோகங்கள் தைரியமாய் எல்லா காரியங்களும் செய்து வந்த ஜெயம் வெற்றிகள் பெறுவீர்கள். நட்சத்திரநாதனும் குடும்ப பாதியுமான ராகு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால, குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால வீடு மனை வண்டி வாகனம் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பழசு ஏதாவது விற்கணும்னு நினைச்சாலும் இந்த டைமில் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு செலவுகள் சுலவு சுப செலவுகள் செய்து வருவீர்கள். அவர்களின் செயல்களில் கவனம் கொள்வது சிறந்தது. இருதயம், சளி, கபம், சக்கரை நோய் போன்ற பிணிகள் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவு சிறக்கும். மனைவி சொல்லுக்கு மதிப்பளித்து குடும்ப கௌரவத்தை உயர்த்துவீர்கள். திருமண தடைகள் ஏற்பட்டு பின் விலகும். ஜீவன பாவத்தை தனகாரகன் பார்வையிடுவதால் ஜீவனம் பங்கம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்வுகள், இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக பங்கு கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் மது மாமிசம்லாம் இரவு நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடல் உபாதைகள் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த பண்பு ஒழுக்கம் அறிவுடன் காணப்பட்டாலும் சில மாதங்களாக வார்த்தைகளில் கனிவில்லாமல் நாணயம் தவறுதல், கோபமாக பேசுதல், குடும்பத்தில் அடுத்தவர்களுக்கு சண்டை மூட்டுவது போல பேசுவது, இதெல்லாம் செஞ்சிருவீங்க, பார்த்துக்கோங்க. அவசரம் கொள்ளாமல் படபடப்புகளை இட இடமளிக்காமல் பொறுமையுடன் உங்களது திறனை பயன்படுத்தினால் வெற்றி மேல் வெற்றி உண்டு. நாவினார் சுட்டவடு உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்ற மாதிரி இந்த டைமில் கோபத்தில் கொட்டிடாதீங்க, அது மிகப்பெரிய வலியை ஏற்படுத்திடும். சுப செலவுகள் அதிகரிக்கும். கையிருப்பு கரையும். காற்றில் அலையும் பறக்கும் காத்தாடி போல உங்களுடைய எண்ணங்கள் மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உடனிருக்கும் நண்பர்கள் உதவி செய்ய போய் நீங்கள் எதுவும் மாட்டிக்காதீங்க. நீங்கள் முத அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறன்ற பேரில் நீங்கள் படிக்காம விட்டுறாதீங்க. அரசியல் பொறுத்த வரைக்கும் தனித்திறமையுடன் தன்னிலை பெற்று அற்புதமான வெற்றியை கொள்ளக்கூடிய காலம் இது. கட்சிகளில் திடீர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கும்பராசி பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் வீட்டு அருகில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தில் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை மாலை வாங்கி குரு பகவானுக்கு கொடுத்து ஒரு நெய் விளக்கு போட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள், நல்ல மாற்றம் வரும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இந்த குரு பெயர்ச்சியால் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, எந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு நாள் சிறப்பு ஏற்படும் என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட டெலிகிராம் சேனல் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முற்றிலும் இலவசம். அதில் நான் வந்து இன்னும் ஒரு மீனராசி போட்டதுக்கப்புறம் நான் அதற்கான பலன்களை நான் கொடுக்குறேன்.
எந்த விதமான இலவசம் தான், கட்டணம் கிடையாது. ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கட்டுரைகள், நிறைய முகூர்த்தம் பற்றின கருத்துக்களை என்னுடைய முகநூலில் தொடர்ந்து பதிவு போட்டு வரேன். அதை யாராவது படிக்கணும்னு விருப்பப்பட்டாலோ என்னை தொடர்பு கொள்ளணும்னு விருப்பப்பட்டாலோ டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய முகநூல் முகவரி இருக்குது. நீங்கள் அதுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கேள்விகளை அனுப்பினால் நான் ஓய்வு நேரத்தில் பதிலளிப்பேன். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் balaji haasan. வணக்கம் நேயர்களே.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.